அமைதியாக படுத்து கிடந்து வானொலி பெட்டியை கேட்போம் என்று தயார்நிலைப்படுத்தி கொண்டிருந்த நேரத்தில் கூட, மரத்தில் இருக்கிற இலைகள் உதிர்கிற போது கூட அந்த டப் என்கிற சத்தம் கேட்டதும் கண்விழித்து உஷாராகி நின்ற முதன் முதலாக வாங்கி வந்த காலணியை கூட அடிப்பகுதியில் இருக்கிற அந்த கோடுகளை கூட பாறையில் வைத்து தேய்த்து விட்டு தான் எங்கள் செருப்பை நாங்கள் போடுவோம். சரி, அவர் சேத்துக்குளியார் எப்பொழுதுமே கையில் திரிநாத்திரியுடன் பயணிக்கிற போது தன்னுடைய தோட்டாவை தயார் நிலைப்படுத்தி வைத்திருப்பார். பெரியவர் வீரப்பனார் அவர்கள் SLR என்கிற துப்பாக்கி தோளிலே போட்டிருந்தாலும் கூட கவனமாக மேக்ஸின் பக்கத்திலேயே கையிருக்கும். பல் துலக்குகிறோம் என்பதற்காக காட்டு குச்சிகளை ஒடித்து பல் விளக்குவதில்லை. பல் துலக்கி ஃப்ரெஷ் பர்பஸை ஃபேஸ்ட் கோல்கேட் தான் அங்கே பயன்படுத்துவோம். குளிப்பதற்கு மெடிமிக்ஸு சோப்பு, சமையல் பொருட்களில் சக்தி மசாலா பொடிகள். அதெல்லாம் அந்த கம்பெனிக்கு நான் விளம்பரம் கொடுப்பதற்காக அல்ல, உண்மையை சொல்லுகிறேன். நிர்மூலமாக்குவதற்கு திட்டமிட்டார்கள். வீரப்பனார் தன் உடலை மூலக்காட்டில் இன்றும் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். ஆனால் சேத்துக்குளியாரை லாரி டயர்களை கொண்டு போய் ஒரு முறை நாங்கள் கடந்து போகிறோம். திடுதிப்பன மான் கூட்டங்கள் எங்களை நோக்கி ஓடி வருகிறது. என்ன பாதே என அஸ்கியில் கேட்பார். உடனடியாக படுத்துக்கொண்டு ரெடி டேக்கிலே உடனடியாக அவர்களை சுற்றி வளைத்து கொண்டு வந்தார்கள். விசாரிக்கப்பட்டார்கள் பல மணி நேரம். உண்மையை சொல்லவே இல்லை. ஒரு கட்டத்தில் அடித்த போதுதான் உண்மை வெளியிலே வருகிறது. ஆம், நாங்கள் ஆசனூரில் முகாமிட்டிருக்கிற அதிரடிப்படையினுடைய உளவு படையில் எங்களை வேவு பார்ப்பதற்காக காடுகளுக்குள் அனுப்பி வைத்தார்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். ஒரு இடத்தில் அமைதியாக படுத்து கிடந்தோம். பகலில் வானொலி செய்திகளை கேட்பதற்காக ஆங்காங்கே அவரவர் வானொலி பெட்டிகளை திருகிய வண்ணம் ஊட்டி வானொலி நிலையமும் கோவை வானொலி நிலையமும் தெளிவாக எடுக்கிற அந்த காட்டுப்பகுதி அமைதியாக படுத்து கிடந்து வானொலி பெட்டியை கேட்போம் என்று தயார்நிலைப்படுத்தி கொண்டிருந்த நேரத்தில் கூட மரத்தில் இருக்கிற இலைகள் உதிர்கிற போது கூட அந்த டப் என்கிற சத்தம் கேட்டதும் கண்விழித்து உஷாராகி நின்ற சேத்துக்குழி. அவர் பயணத்தின் போது மூன்று திசைகளையும் கண்காணிப்பார். நான்காவது திசைக்கு கடைசியாக வீரப்பனார் வருவார். எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் தன் கவனத்தை சிதறவிட்டதே கிடையாது சேத்துக்குளியார். காலடி தடங்கள் கற்களின் மீது தான் இருக்கும், அல்லது புற்களின் மீது தான் இருக்கும். மணல் பாங்கான இடத்தில் எங்கேயும் எங்கள் காலடி தடங்களை நாங்கள் காட்டிக்கொண்டதே கிடையாது. முதன் முதலாக வாங்கி வந்த காலணியை கூட அடிப்பகுதியில் இருக்கிற அந்த கோடுகளை கூட பாறையில் வைத்து தேய்த்து விட்டு தான் எங்கள் செருப்பை நாங்கள் போடுவோம். ஒரு இடத்தில் தங்குகிறோம் என்றால் அந்த தங்குகிற இடத்தில் கூட ஒரு சிறிய குச்சிகளை கூட வெட்டாமல் வெட்டிய இடம் மற்றவர்களுக்கு தெரிந்துவிடும் என்பதற்காக பவ்யமாக நாங்கள் தங்கியிருந்த சூழல். தண்ணி எடுக்கப் போகிற போது தண்ணி ஓரத்தில் தன் காலடி தடங்கள் பட்டிருந்தாலும் கூட அந்த தண்ணியை எடுத்து இறைத்து அந்த தடத்தை மறைத்து விட்டு மனித நடமாட்டமே இல்லாத அளவிற்கு எங்களது மனதை பக்குவப்படுத்தி கொண்டு அந்த இடத்தை அழித்து விட்டு தான் கடந்து போவோம். மனிதர்கள் தங்குகிற பகுதியே இல்லாததைப் போல காட்டிக்கொள்வோம். சிறியவர் சேத்துக்குளியார் எப்பொழுதுமே கையில் திரிநாத்திரியுடன் பயணிக்கிற போது தன்னுடைய தோட்டாவை தயார் நிலைப்படுத்தி வைத்திருப்பார். பெரியவர் வீரப்பனார் அவர்கள் SLR என்கிற துப்பாக்கி தோளிலே போட்டிருந்தாலும் கூட கவனமாக மேக்ஸின் பக்கத்திலேயே கை இருக்கும். ஒரு கட்டத்தில் படுக்கிறோம் என்றால் கூட துப்பாக்கிகள் தான் தலையணையாக சில இடங்களில் பயன்படும். பக்கத்திலேயே வைத்திருப்போம். மழை காலங்களில் துப்பாக்கியை பாதுகாப்பது மிக கடினம். தண்ணி குழாய்க்குள் போய்விடக்கூடாது, ஈரம் பட்டுவிடக்கூடாது என்பதற்காகவே துப்பாக்கியை ரொம்ப கவனமாக வைத்திருப்பது. ஒற்றை குழல் துப்பாக்கி, மருந்து துப்பாக்கியை அதை விட பாதுகாப்பது. தான் வைத்திருக்கிற கருமருந்து, நமாச்சாரம் போன்றவைகளை மிக கவனமாக பெட்டிகளில் போட்டு அடைத்து வைத்து பையிலே பாதுகாப்பது. ஒவ்வொரு முறையும் அப்படித்தான். இந்த காடுகளில் நாங்கள் பயணிக்கிற போதெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பது முதலாவது துப்பாக்கி, இரண்டாவது எங்களுடைய கவனம். பல் துலக்குகிறோம் என்பதற்காக காட்டு குச்சிகளை ஒடித்து பல் விளக்குவதில்லை. பல் துலக்கி ஃப்ரெஷ், பர்பஸை ஃபேஸ்ட், கோல்கேட் தான் அங்கே பயன்படுத்துவோம். குளிப்பதற்கு மெடிமிக்ஸு சோப்பு, சமையல் பொருட்களில் சக்தி மசாலா பொடிகள். அதெல்லாம் அந்த கம்பெனிக்கு நான் விளம்பரம் கொடுப்பதற்காக அல்ல, உண்மையை சொல்லுகிறேன். காலடியில் கத்தரிப்பு கலரில் போட்டிருக்கிற VKC செருப்பு கல் மாதிரி இருக்கும். வருகிற தின்பண்டங்களின் அந்த உரைகள் கூட அடுப்புக்குள் போட்டு சாம்பலாக்கி விடுவோம். எந்த ஒரு தடயத்தையும் எங்கும் காட்டியதே கிடையாது. பிளாஸ்டிக் பொருட்கள் என்றால் அடுப்பில் போட்டு எரித்து கரியாக்கி விடுவோம். சிறிய தாளை கூட நாங்கள் வெளியில் போடுவதில்லை. வெட்டிய நகத்தை கூட பூமியில் போட்டு புதைப்பது. மாதம் ஒரு முறை நாங்கள் முடிவெட்டுகிறோம் என்றால் அந்த முடியை கூட பூமிக்குள் போட்டு புதைப்பது. தாங்கள் உடுத்தியிருந்த உடைகள் 2-3 இருக்கிறதென்றால் ரெண்டை மட்டுமே பயன்படுத்தி கொண்டு மீதமுள்ளவையை மண்ணுக்குள் போட்டு புதைத்து விடுவோம் பாதுகாப்பாக.
உணவுப் பொருட்களும் அப்படித்தான். பல வழிமுறைகளை எதிரிகளிடம் எந்த விதத்திலும் காண்பித்துவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருந்து கொண்டுதான் காடுகளில் எங்களது கால்நடை பயணமே தொடங்கியது. பல் துலக்குகிற போது ஊறுகிற எச்சிலை கூட வெளியில் துப்பிவிட மாட்டோம். அது அடுத்த மழை பெய்கிற வரை அப்படியே வெள்ளையாக கிடக்கும். சிறுநீரோ அல்லது காலை கடன்களை முடிப்பதற்கோ இடம் பார்த்து குழி தோண்டி பூனையைப் போல நாங்கள் பேண்டு மூடுவது. ஒரு சொம்பு தண்ணீரில் முகம் கழுவி கால் கழுவி கைகால் அலசி எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்வது. தண்ணி இருக்கிற போது நீரிலேயே ஆட்டம் போடுவது, அது கவனமுடன் ஆட்டம் போடுவது. ஓடி வருகிற தண்ணீரில் தான் அதிகமாக நாங்கள் குளித்திருக்கிறோம். கிடக்கிற தண்ணீரில் குளிப்பதில்லை. ஏன்? மலைப்பாம்புகள் உள்ளே கிடக்கும். துவைக்கிற போது கூட துவைத்து முடித்ததும் ஒரு சட்டை தான் ஒரு பேண்டு தான் என்றால் இறுக பிழிந்து பாறை காய்ச்சலில் போட்டு பக்குவமாய் காய வைத்து உடனடியாக எடுத்து மாட்டிக்கொள்கிற சில இடங்களில் ஈயத்தட்டைத்தான் நாங்கள் சாப்பாட்டிற்காக அதிகமாக பயன்படுத்துவோம். அந்த தட்டிலே நெருப்பை அள்ளி போட்டு சூடாக்கி தேய்த்த வரலாறுகளும் உண்டு. தேய்க்கும் பொழுதே சட்டையை தட்டு தின்ன வரலாறுகளும் உண்டு. ஏகப்பட்ட செய்திகள். கூனி குறுகி உட்கார்ந்து புத்தகம் படிக்கிற போது கூட உன்னிப்பாக கவனித்து படிக்கிற வீரப்பனார் அவர்கள் கேள்வி மேல் கேள்வி கேட்க பக்கத்திலே 2 பேரை வைத்திருப்பார். புராணங்களில் எழுதப்பட்டிருக்கிற புழுகு மூட்டைகளை சந்தேகத்தோடு கேள்வி கேட்பார். எல்லாத்திற்கும் பதில் சொல்லுவோம். மாலை நேர வகுப்புகள் நடக்கிற போது Tamil தேசியம் என்றால் என்ன என்பதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள் பாடம் எடுக்க வேண்டும். அந்த பாடத்தின் வழியாக Tamil தேசிய அரசியல் வரலாறை தெரிந்து கொள்வோம். ஒவ்வொருத்தரும் புதிய புதிய கோணத்தில் பேசுவார்கள். ஒவ்வொருத்தரும் தன் மூளையில் பதியப்பட்டிருக்கிற செய்திகளை சொல்லுவதற்கு பக்குவமாய் சொல்லுவார்கள். காடுகளில் கரடு முரடாக வாழ்ந்த வீரப்பனார் Tamil தேசிய தளத்திற்கு அழைத்து வந்ததே அந்த 5 மணி நேர பாடசாலை திட்டம். 5 மணிக்கு தொடங்கி இரவு 9-10 மணி வரை அந்த வகுப்புகள் நடக்கும். அமைதியாக நடக்கும். அஸ்கியில் தான் பேசுவோம். சத்தம் போட்டு கூக்குரலிட்டு பேசுவதை நாங்கள் தடை செய்தோம். எண்ணற்ற தளங்கள். வானொலி செய்தி கேட்கிற போது கூட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலையில் உட்கார்ந்துண்டு உன்னிப்பாக தம்மை பற்றி, காடுகளை பற்றி, வீரப்பனாரை பற்றி எதுவும் செய்தி வந்திருக்கிறதா, புலிகளின் குரலாக ஒலிக்கக்கூடிய வானொலி பெட்டியை அடிக்கடி கேட்போம்.
புலிகள் ஒரு இடத்தில் சண்டையிட்டு அங்கே 50க்கும் மேற்பட்ட சிங்கள காடையர்கள் தவிடுபொடி ஆக்கினார்கள் என்ற செய்தி கேட்டால் கைதட்டி ஆரவாரம் செய்து மகிழ்ந்து கொள்ளுகிற தருணம். லண்டன் BBC, வெரிதாசு, புலிகளின் குரல், இந்த வானொலிகளை கேட்காமல் நாங்கள் ஒரு நாளும் உறங்கியதே கிடையாது. மாதந்தோறும் எங்கள் கைகளில் கிடைக்கும் எரிமலை என்கிற அற்புத புத்தகம், எரிமலையில் பதியப்பட்டிருக்கிற படங்கள், எரிமலையில் சொல்லப்பட்டிருக்கிற செய்திகளை படித்து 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 சில நேரங்களில் வீரப்பனார் கண்கலங்கி அழுத வரலாறுகள். எரிமலை படங்கள் எங்கள் இதயத்தை நனைக்கும். அப்பொழுதெல்லாம் நந்தன் என்கிற ஒரு இதழ் தமிழ்நாட்டு வீதிகளில் விற்பனைக்கு இருந்தது. நந்தன் இதழ் 15 நாட்களுக்கு ஒரு முறை எங்கள் கைகளில் கிடைக்கிற போது அரசியலை தெரிந்து கொள்வோம். அப்படிப்பட்ட செய்திகளை படித்துத்தான் வீரப்பனார் Tamil தேசிய அரசியல் தளத்திற்கு ஒரு காட்டு முராண்டியாக வாழ்ந்தவரை ஒரு கச்சிதமான Tamil தேசிய அரசியலை பேசுவதற்கு கம்பீரமாய் காடுகளுக்குள் Tamil தேசிய கொடியை ஏற்றியது. வீரப்பனார் கடந்து வந்த பாதை கரடுமுரடாக இருந்தாலும் முடிவுரை மிக சிறப்பாக அமைந்தது. தொடக்கம் தன் சுயநலத்திற்காக செய்திருக்கலாம், ஆனால் இறுதி எல்லோருக்குமான மனிதராக அவர் மாறியிருந்தார். அதற்கு பக்கபலமாக எப்படி தமிழீழ தேசிய தலைவருக்கு பொட்டு ஒரு மிகப்பெரிய இணையாக இருந்தாரோ, சுதந்திர போராட்ட வரலாற்றில் வேலுநாச்சியாருக்கு குயிலி எப்படி தன் களத்தை அமைத்தாரோ, மருது சகோதரர்களுக்கு குறிப்பாக பெரிய மருதுவிற்கு சின்ன மருது எப்படி இணையாக இருந்தாரோ, வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு ஊமைத்துரை எப்படி பேருதவியாக வாழ்ந்தாரோ, உலக வரலாற்று பந்தில் கியூப விடுதலைக்காக போராடிய பிடல் காஸ்ட்ரோவிற்கு பக்கத்தில் சே எப்படி தன்னை நிலைநிறுத்தி கொண்டாரோ, அதை போலத்தான் சந்தன காடுகளில் வீரப்பனாருக்கு துணையாக, இணையாக, உதவியாக, உற்ற தம்பியாக சேத்துக்குளியார் திகழ்ந்தார். அவர் கடந்து வந்த காலடி தடங்கள் காடுகளில் இன்னும் பதியப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஓடி ஒளிந்து உறங்கிய இடம் இன்னும் உறங்காமல் கிடக்கிறது. நீங்கள் கடந்து செல்கிற போது, நடந்து செல்கிற போது உங்கள் மேனியில் பட்டு அழகிய மொழியில் பேசுகிற அற்புத செடிகள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எங்கே போனீர்கள்? காட்டு வழி சாலைகள் கண்கலங்கி கதறுகிறது. அண்ணன் வீரப்பனாரும் சேத்துக்குளியாரும் காடுகளில் ஒன்றாக வாழ்ந்தார்கள், இணை பிரியாமல் வாழ்ந்தார்கள், மரணத்திலும் கூட. ஆனால் சில கயவர்கள் வீரப்பனாருடைய உடலை மூலக்காட்டிலும் சிறியவர் சேத்துக்குளியாருடைய உடலை செட்டிப்பட்டியிலும் கொண்டு போய் நிர்மூலமாக்குவதற்கு திட்டமிட்டார்கள். வீரப்பனார் தன் உடலை மூலக்காட்டில் இன்றும் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். ஆனால் சேத்துக்குளியாரை லாரி டயர்களை கொண்டு போய் போட்டு அந்த மாபெரும் மகத்தான மாவீரரை எரித்தே சாம்பலாக்கினார்கள். இங்கே இருக்கிற அதிரடிப்படை என்று சொல்லக்கூடிய அதிகாரப்படை மையத்தை சார்ந்தவர்கள் எரித்தார்கள். ஆக வாழ்வதிலும் இணையாக இருந்து வீழ்ந்ததிலும் இணையாக இருந்த வீரப்பனாரும் சேத்துக்குளியாரும் தன்னுடைய நிலத்தில் விதையாக போகிற போது வெவ்வேறு பூமிகளில் அவர்கள் விதைக்கப்பட்டார்கள் என்பதுதான் உண்மையிலும் உண்மையாக இருக்கிறது. நன்றி.